வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை பிஜேபி என்டிஏ தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கும்
<laughs>
தவெக கட்சிக்கும் உங்கள் பொன்னான வாக்குகளை வாரி வாரி வழங்குமாறு உங்களை மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் 2026இல் உங்கள் பொன்னான வாக்குகளை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான என்டிஏ பிஜேபி கூட்டணிக்கும் தவெகவுக்கும் உங்கள் பொன்னான வாக்குகளை வாரி வாரி வழங்குமாறு உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னடா இவ்வளோ நாளாக அப்படி பேசிட்டு இப்போ இப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்குறீங்களா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆமாம், எதனால் பிஜேபிக்கு வாக்களிக்க வேண்டும், எதனால் தவெகவிற்கு வாக்களிக்க வேண்டும், அதானே முக்கியம். ஒரு நாட்டில் நல்லது நடக்கணும்னா மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்புகள், வளர்ச்சி சம்பந்தமான திட்டங்கள் அவங்களை போய் சேர வேண்டும் என்றால் எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்? எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு நாட்டில் மதக்கலவரம் தலைவிரித்து ஆட வேண்டுமா? வாக்களிப்பீர் பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமையிலான தவெகவிற்கும். நீங்கள் பெற்று 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்து பாலாட்டி சீராட்டி சோறூட்டி வளர்ந்த உங்கள் பெண் குழந்தைகள் காணாமல் போக வேண்டுமா? கடத்தல்காரனிடம் சிக்க வேண்டுமா? உடனே வாக்களிப்பீர் பிரதமர் மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமையிலான தவெக கூட்டணிக்கும். தமிழகத்தில்
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா
இரத்த ஆறுகள் தெறித்து கொண்டு ஓட வேண்டுமா?
பிளான் பண்ணி பண்ணணும்.
உடனே ஓடோடி சென்று வாக்களிப்பீர் பிரதமர் மோடி தலைமை ஏற்கும் என்டிஏ கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமை ஏற்கும் தாவே வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு கடத்தல் மாப்பியா கஞ்சா ஹெராயின் போதை பவுடர் குஸ்கா பான் மசாலா அதிகமாக தமிழ்நாட்டில் நடமாட வேண்டுமா?
ஓகே.
உடனே வாக்களிப்பீர் பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியும் திரு அமித்ஷா ஜியும் தலைமையில் பங்கேற்கும் என்டிஏ கூட்டணிக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வாரி வாரி வழங்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் இவ்வளவு அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடக்க வேண்டும் என்றால் தவெக கட்சிக்கும் வாக்களிப்பீர். உங்கள் மகளோ மகனோ பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு சென்று அதையும் முடித்துவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் தெரு தெருவாக நாயாக சுற்றி திரிய வேண்டுமா? குறிப்பாக பானிபூரி விற்க வேண்டுமா? குறிப்பாக ரோடு போடும் வேலை செய்ய வேண்டுமா? குறிப்பாக உணவகங்களில் சப்ளையர் வேலை செய்ய வேண்டுமா? கக்கூஸ் கழுவ வேண்டுமா? மாடு மேய்க்க வேண்டுமா? கட்டிட வேலை பார்க்க வேண்டுமா? உடனே வாக்களிப்பீர் பிரதமர் மோடி தலைமையிலான NDA AIADMK கூட்டணிக்கு மற்றும் தவெக தற்குறிகள் தலைமை ஏற்கும் தவெக கூட்டணிக்கு. தமிழ்நாட்டில் சாதி கலவரம், மதக்கலவரம், பெண்கள் கடத்தல், பெண் குழந்தைகள் கடத்தல், வேலையில்லா திண்டாட்டம், பட்டினி பஞ்சம் இவ்வளவும் நடந்தேற வேண்டுமா? உடனே ஓடோடி சென்று வாக்களிப்பீர். பிரதமர் மோடி, மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி பங்கேற்கும் NDA கூட்டணிக்கு உடனடியாக இவ்வளவு அநியாயங்களும் அக்கிரமங்களும் தமிழ்நாட்டில் தலைவிரித்தாட வேண்டுமா? உடனே ஓடி சென்று வாக்களிப்பீர் உங்கள் பிஜேபிக்கும் தற்குறிகள் தலைமையேற்கும் தவெக கூட்டணிக்கும். தெரு தெருவாக வேலை இல்லாமல் நாய் மாறி சுற்ற, தமிழகத்தை டெல்லியில் அடமானம் வைத்து அடிமையான கால்களை நக்க, அதன் மூலம் தனது சுயநலத்தை வளர்த்து கொள்ள, தனது குடும்பத்தை வளர்த்து கொள்ள, தமிழ்நாட்டில் அதல பாதாளத்தை, தமிழ்நாட்டை அதல பாதாளத்தில் தள்ளி நாசம் செய்ய துடித்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை ஆதரிக்க வேண்டுமா? ஓடோடி சென்று வாக்களிப்பீர். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தலைமையிலான NDA கூட்டணிக்கும் மற்றும் அவர்களது வளர்ப்பு பிள்ளையான தற்குறிகள் தலைமை ஏற்கும் NDA கூட்டணிக்கும். நீட் தேர்வில் அதிகமான தற்கொலைகள் நடைபெற வேண்டுமா? புதுமை பெண் திட்டம், எப்படி புதுமை பெண் திட்டம் புதைக்குழியில் தள்ள வேண்டுமா? புதிய புதுமை பெண் திட்டத்தை புதைக்குழியில் தள்ள வேண்டுமா? உடனே ஓடோடி சென்று பெண்கள் அனைவரும் ஓடோடி சென்று வாக்களிப்பீர். பிரதமர் மோடி தலைமையிலான NDA Edappadi AIADMK கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமையிலான NDA தவெக கூட்டணிக்கும். மகளிர் விடியல் பயணம் மண்ணோடு மண்ணாக மக்கி போகணுமா? மகளிர் விடியல் பயணம் மண்ணோடு மண்ணாக நாசமாய் போக வேண்டுமா? உடனே வாக்களிப்பீர், ஓடோடி சென்று வாக்களிப்பீர். பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான NDA கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமையிலான தவெக கூட்டணிக்கும். இந்த மாதிரி தற்போதைய தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கும் அனைத்து விதமான திட்டங்களும் சட்டங்களும் தரைமட்டமாக நாசமாய் போக வேண்டும் என்றால் உடனே வாக்களிப்பீர். பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர், எப்படி இப்போ எந்த பாரத பிரதமர் சொல்லட்டுமா?
இப்போ ரீசெண்டாக வந்துக்கிட்டே இருக்கு. அது சம்மந்தமாக விசாரணை போய்கிட்டு இருக்கு, அதை நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் எதுக்குங்க? கற்பழிப்பு, பெண்கள் கடத்தல், இளம் பெண்கள் கடத்தல், சின்ன குழந்தைகள் கடத்தல், பாலியல், அதாவது தீவிரவாதம், என்னென்னமோ வெடிகுண்டு கலாச்சாரம், மதக்கலவரம், கோயில்கள் அனைத்தும் இடிக்கப்பட வேண்டுமா? உடனே வாக்களிப்பீர் பிரதமர் மோடி தலைமையிலான NDA கூட்டணிக்கு. மசூதிகள் மண்ணோடு மண்ணாக அழிக்கப்பட வேண்டுமா? உடனே ஓடோடி சென்று வாக்களிப்பீர் பிரதமர் மோடி தலைமையிலான NDA கூட்டணிக்கும் தவெக தற்குறிகள் தலைமையிலான தாவேகாவுக்கும். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள்லாம் தற்போதைய தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறதோ அவ்வளவு திட்டங்களும், அவ்வளவு என்ன ஒன்று ஒன்றா சொல்லணும்னு பார்த்தா, இந்த தமிழ்நாடு அரசு சொல்லணும்னு பார்த்தா நிறையா சொல்லிக்கிட்டே போகணும். அதுக்கே 2 மணி நேரம் வீடியோ போடணும். ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், அத்தனை திட்டங்களும் அடியோடு நாசமாக மண்ணாக போக வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையிலான NDA கூட்டணிக்கும் டயர் நக்கி எடப்பாடி தலைமையிலான BJP கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமையிலான தவெக கூட்டணிக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்கள் ஊருக்கு என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ, சாதி கலவரம், மதக்கலவரம், குழாப்புடி சண்டை, தண்ணி வராது, எந்த ஒரு நலத்திட்டங்களும் வராது, ரத்த ஆடு ஓடும். உங்கள் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் மட்டும்தான் ஓடலை. உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏறாது. சாதி ரீதியாக மத ரீதியாக ஒரு மாநிலத்தை துண்டாக்கி நாசமாக்கி இரு கட்சிகளிடையே பிளவுகளை உண்டாக்கி குடும்பத்தில் பிளவுகளை உண்டாக்கி அப்பனையும் மகனையும் தனித்தனியாக பிரித்து அதை நாளாக்கி நாசமாக்கி நடுத்தருவுக்கு கொண்டு வந்து இவ்வளவு அநியாயங்களும் அக்கிரமங்களும் தமிழ்நாட்டில் 5 வருடம் நடக்க வேண்டும் என்றால் உங்களது பொன்னான வாக்குகளை மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையிலான அமித்ஷா சி தலைமையிலான NDA கூட்டணிக்கும் தற்குறிகள் தலைமையிலான தவெக கூட்டணிக்கும் வாக்களித்து தமிழ்நாட்டை நாசப்படுத்துவீர், நாரடிப்பீர், மண்ணோடு மண்ணாக மக்கி போக செய்ய நீங்க தயார் என்றால், அதாவது தமிழ்நாட்டை நாசப்படுத்தி மண்ணாக்கி மண்ணோடு மண்ணாக அழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அழிக்க வேண்டிய, ஓடோடி சென்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு கட்சி பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான NDA கூட்டணிக்கும் தவெக தற்குறிகள் தலைமையிலான கூட்டணிக்கும் அழிச்சிருங்க. உங்க பொன்னான வாக்குகளை போடுங்க, அவங்களுக்கு போடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியணும், தமிழ்நாட்டில் பாதி பேருக்கு அரசியலே தெரியல, என்ன நடக்குன்னு தெரியல.
ஒரு பாட்டை போட்டு டான்ஸ் போனால் அவன் தான் தலைவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி காலகட்டத்துக்கு தள்ளிட்டாங்க இப்போதைக்கு. இதைத்தான் இந்த ஜனங்களை விரும்புகிறாங்க. ஆனால் இந்த ஜனங்களுக்கு நல்லது செய்து யாருமே மனசில் இருக்காது. டான்ஸ் ஆனானா, பாட்டு பாடினானா, திரிஷாவையும் கீர்த்தி சுரேஷையும் வைப்பாட்டியாக வச்சிருக்கானா, அவன் தான் என் தலைவன், தற்குறி தலைவன், ஆச்சரியக்குறி தலைவன் சொல்லிட்டு அட்டிமுட்டாளா சுத்துற கூட்டம் தான் இந்த தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு தடையாவது எனக்கு இப்போ எனக்கு என் மனசுக்குள்ள என்ன தோணுதுன்னா, தமிழ்நாட்டு நல்ல திட்டங்கள்லாம் வராது பிஜேபி ஆட்சிக்கு வந்தா. அந்த பிஜேபி 5 வருஷம் ஆளணும். ஆண்டாதான் இந்த தமிழ்நாட்டில் என்னென்னலாம் கேடு நடக்குன்னு இந்த மக்களுக்கு, அந்த அறிவில்லாத மக்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் சொல்லலை, அது குறிப்பிட்ட ஒரு குரூப் இருக்கு, ஒரு பிரிவு இருக்கு. என்னதான் இப்போதைய முதலமைச்சர் என்னதான் பார்த்து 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 செஞ்சாலும் அதெல்லாம் பயணம் நான் தானே அனுபவிச்சுக்கிட்டு இந்த தற்குறித்தனமாக இந்த தரங்கட்ட அந்த கவர்மெண்ட்டை ஏமாத்தின்னு வரி கட்ட கூட துப்பு இல்லாம திமுக ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவன் பின்னாடி குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இவனுக்கு இது அதை தான் சொல்றேன், அவன் யாரு? குறிப்பா ஒரே வார்த்தை சொல்லிடலாம், மடக்கூதி. இல்லை நான் மடக்கு ஊதி அந்த சின்னத்தை வச்சிருக்கிற தவெக தற்குறி பயலு தான். அவங்கள தான் நம்புறாங்க. என்னையே எடுத்துக்கோங்க, நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன், 10ல 7 பேர் யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டா தாவேக்காவுக்கு தான் சொல்றாங்க. அதை சொல்றவங்க யாரும் தெரியுமா? மகளிர் விடியல் பயணம் அனுபவிச்சிருக்காங்க, ஓசியிலே போறாங்க. ஓசின்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் அதை அனுபவிச்சுக்கிட்டு உரிமையை தான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் வந்து. அந்த உரிமையை அனுபவிச்சுக்கிட்டு மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், எத்தனையோ திட்டங்களை, மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் ஸ்டாலின், எவ்வளவு திட்டம் இருக்கு. இதெல்லாம் சொன்னாலே இதெல்லாம் ஒரு நாள் பத்தாது. அவ்வளவு திட்டங்களையும் மக்களை அனுபவிச்சுக்கிட்டு நேற்று வந்த ஒரு தற்குறி பயலோட அவனை பார்த்துக்கிட்டு இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அந்த மக்களை என்ன சொல்றது நம்ம? திட்டங்கள் போட்டதும் சட்டங்கள் ஆள்வதும் இப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டங்களை சட்டங்களாக்குறாரு. பார்த்து பார்த்து ஒரு குழந்தைக்கு என்ன வேணும், அந்த தாய்க்கு என்ன வேணும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற முதலமைச்சர் இந்தியாவில் உள்ள உலகத்திலே ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இருந்தால் அதெல்லாம் நினச்சி பார்ப்பீங்க. அதனால என்ன சொல்றேன், தலைவரே என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த ஒரு வருஷம் பிஜேபிக்காக விட்டு கொடுங்க. அப்போ தான் இந்த மக்களுக்கு உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும். இந்த பிஜேபி ஒரு தடவை இந்த நாட்டை ஆண்டுச்சுன்னா 5 வருஷமும் தீ பத்திக்கிட்டு எரியும். உங்கள் வீடு எரியும், உங்கள் குடும்பம் எரியும், உங்கள் கிராமம் எரியும், உங்கள் தொகுதி எரியும்.
மொத்தத்தில் இந்த மாநிலமே சுடுகாடா மாறும். அந்த மாதிரி மாறினா தான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும். எவ்வளவோ சொல்கிறோம், மாநாடு மாநாடு போட்டு போட்டு எங்கள் தலைவர் கத்துறார், கதறார், திட்டங்களை செதுக்குறார். தேடி தேடி போய் என்ன வேணும் ஏது வேணும், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தகப்பனுக்கும் உன்னோட தாய்க்கும் உன்னோட மகளுக்கும் என்னென்ன வேணும் வேணும் தேடி தேடி செதுக்குறார் திட்டங்களை. அந்த திட்டங்களை பூரா சட்டங்களை ஆக்குறாரு. இது ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? இப்போ அவங்க செய்யறத விடுங்க, உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு தேவை மதக்கலவரம், உங்களுக்கு தேவை சாதி கலவரம், உங்களுக்கு தேவை தீண்டாமை பாகுபாடு, உங்களுக்கு தேவை தான் நல்லா இருக்கணும், தனக்கு 1000 இல்லை 5000 வரணும், அதில் உண்டு கொளுத்து அலையணும். இதானே உங்களுக்கு? தயவு செஞ்சு சொல்கிறேன் தலைவரே, இந்த சொல்கிறதுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் அவங்க தோக்க போகிறது உறுதி தான். ஆனால் அந்த ஒரு வாட்டி அவங்கள விட்டு கொடுத்துருங்க. ஒரு வாட்டி விட்டு கொடுத்தா தான் 5 வருஷம் தேவையில்லை, 5 நாளில் அந்த மோடி யாருன்னு இவங்களுக்கு தெரியும், அந்த அமித்ஷா யாருன்னு இவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு கீழே அடிமை சேவகம், அதாவது அவங்களுக்கு கால்களை நக்கி கொண்டிருக்கிறத டயர் நக்கிகள் யார் என்று இவர்களுக்கு தெரியும், தற்குறி நாய்கள் யார் என்று இவர்களுக்கு தெரியும். மக்களுக்கு எதுவுமே தெரியல, ஒரு கவர்ச்சியிலே இருக்காங்க இப்போதைக்கு. பெரும்பாலும் நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் எங்கள் ஊரில் எடுத்துக்கிட்டாலே 100ல் வந்து 60% தவெக தற்குறிங்காளுங்க, பாஜகவுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ திட்டங்களையும் செதுக்கியும் இந்த மக்களுக்கு இப்படி ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்களே. ஆனால் ஒரு தடவையாவது பிஜேபி வரணும், வந்தாதான்டா தெரியும் எப்படி மணிப்பூர் மாதிரி தமிழ்நாடு எரிஞ்சு சாம்பலாகுங்கிறது உங்களுக்கு கண்ணால் பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் இன்னும் 7 தலைமுறைக்கும் இந்த மோடியவும் அமித்ஷாவையும் பிஜேபி கூட்டணி வந்த அடிமை நாய்களையும் மக்கள் ஏற்க மாட்டாங்க. ஒரு வருஷம் பார்க்க வேண்டியில்லை, ஒரு வாரம் பார்த்தாலே போதும் இந்த நாய்களோட அரசாங்கம் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த மக்களுக்கு எதையுமே வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது, அவங்க செஞ்சாதான் தெரியும். பெத்த பிள்ளைகளை கடத்தணும், கற்பழிக்கணும், கதற கதற கொல்லணும், அதாவது ஆணவ கொலை அது நடக்கணும், கோயில் பேரில் கடவுள் பேரால் மதக்கலவரத்தை தூண்டணும், அதனால் அவங்க மண்டை உடையணும், தமிழ்நாட்டில் ரத்த ஆறு ஓடணும். இதைத்தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு தற்கூரித்தனமாக, ஒரு மூளையில்லா தரங்கட்டத்தனமாக இவ்வளவு நலன் திட்டங்களை செஞ்சும் இந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறீங்கல்ல, தைரியமான நீங்க மறுபடியும் பிஜேபி ஓட்டு போடுங்க, போடுங்க. நீங்க பெத்த பிள்ளை யாரு? உங்க மகன் படிக்க கூட முடியாது. நீங்க செருப்பு தைக்கணும்னா அவனும் செருப்பு தான் தைக்கணும். நீங்க மனம் அள்ளுனா அவனும் மலத்தை தான் அள்ளணும். நீங்க சாணி அள்ளுனா அவனும் சாணி தான் அள்ளணும். நீங்க தெரு பெருக்குனா அவனும் தெரு பெருக்க தான் செய்யணும். உங்கள் பெண் குழந்தை கடத்தப்பட வேண்டுமா? கற்பழிக்கப்பட வேண்டுமா? பிரதமர் மோடி தலைமையிலான NDA கூட்டணிக்கு வாக்களிங்க. இதைத்தானே நீ விரும்புறீங்க?